சொல்யூஷன் என்ன தெரியுமா? Fail fast, fail quick. இது நம்ம கம்ப்யூட்டர்ஸில் சொல்லுவோம். ஃபெயில் ஃபாஸ்ட் ஃபெயில் குயிக்னா உடனுக்கு உடனே ஒரு தப்பு நடந்தால் உடனே வந்து இந்த மாதிரி தப்பு நடந்தது சொல்லிடு. அதை நம்ம மறைத்தோம் அப்படின்னு சொன்னால் depression நமக்கு வரும். So reveal the truth immediately. சீக்கிரம். இதை தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நாத்தான் என்ற தீர்க்கதரிசி உன் வீட்டுக்கு வந்து சொல்கிற அளவுக்கு நீ சும்மா இருந்த. யார் இதை பற்றி நான் பேசுகிறேன் சொல்லுங்க. எத்தனை மாதம் அவர் சும்மா இருந்தார் பாவம் செய்து விட்டு? குறைந்தபட்சம் 9 மாதம். குழந்தை பிறந்துச்சுல்ல. செய்த பாவத்தை உடனே சொல்லாமல் மறைத்ததுனால அந்த 9 மாதம் நீ நிம்மதியாக இருந்திருப்பியா தாவீதே? முடியாது, அவர் இருந்திருக்க மாட்டார். நான் நினைக்கிறேன் அந்த 9 மாசத்துல அவர் ஒரு சங்கீதம் எழுதியிருக்க முடியாது. நாத்தான் வருகிறார், இவருக்கு வந்து கண்டிக்கிறார், அந்த உதாரணத்தை சொல்லுகிறார், அப்போ ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு, அப்போ ஒரு சங்கீதம் எழுதுறாரு. ஏன்னா பாவம் மன்னிக்கப்பட்டதல்ல, கர்த்தர் என்னுடைய ஆவியானவர் எடுத்துக்கொள்ளாதீங்க, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எடுத்துக்கொள்ளாதீங்க. அது எப்போ எழுதியிருக்கணும்? நாத்தான் வந்து சொல்லி அவரை திரித்து விட்ட பிறகு எழுதியிருக்கணும். அப்புறம் வந்தது அந்த 9 மாதம் நீ மன உளைச்சலை இருந்தாயே தாவீதே. இன்றைக்கு தாவீது போல பரிசுத்தவான்கள் நாம் இருக்கிறோம், தாவீதை போல நல்ல கர்த்தருக்காக செய்கிறோம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு தப்பு நடந்தால் உடனே அப்பா கிட்ட சொல்றதில்ல, உடனே அம்மா கிட்ட சொல்றதில்ல, தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்கறதில்லை. அதனால் வந்த விளைவுகள் கூட நம்ம வந்து அதிகமாக இருக்கு. சீக்கிரமாக ஒத்துக்கோங்க. ரெண்டாவது, ஹானஸ்டாக வாழுங்க, சட்டத்தை எப்போ கீழ்ப்படிங்க, உங்களுக்கு depression வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகும். புரியுதா? ஹானஸ்டாக இருந்தால் ஏன் depression வருது? ஏன் மன உளைச்சல் வருது? நேர்மையோடு வாழும்போது சொல்லுவாங்க பரிசுத்தவான்கள் எப்படி இருப்பாங்களாம்? காண்டா மிருகத்தை போல பலன் ஒத்தவரா. அந்த பலன் எப்போ வரும்? நம்ம நேர்மையாக வாழும்போது. எங்கேயும் சட்டத்துக்கு கீழ்ப்பட்டு வாழுங்க. கிறிஸ்தவர்கள் சட்டத்துக்கு கீழ்ப்படியணும்.